Hi friends, welcome to Rithu Media.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்பவும் முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் கன்சீவ் ஆகுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்குது. கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக கன்சீவ் ஆனதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பக்கத்தில் இருக்க பெரியவங்க, டாக்டர்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்டேயோ டாக்டர்கிட்டயோ கேட்க கொஞ்சம் கூச்சப்படுவோம். அதுலேயும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கிறப்ப இன்டர்கோர்ஸில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் நிறையா பேருக்கு இருக்கும். அதை எப்படி நம்ம போய் கேட்குறது அப்படிங்கிற கூச்சமும் நிறையா பேருக்கு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்கோர்ஸ் டைம், அதாவது கன்சீவாக இருக்கிறப்ப இன்டர்கோர்ஸில் இருக்கலாமா, இருந்தால் நம்மளோட பேபிக்கு பாதிங்கிற பயம் அதிக பேருக்கு இருக்கும். இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, முதல் மூன்று மாதம் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கவனமாக செய்யணும். நம்ம ஒரு சில விஷயங்களை அசால்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல ஹெல்த்தியாக இருக்கீங்க, உங்களோட உடம்புல எந்த ஒரு குறைபாடும் இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இருக்கீங்க, உங்களுக்கு பேபி வந்து சீக்கிரமே ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு சிலருக்கு கன்சீவ் ஆகி, அதாவது மேரேஜ் ஆகி ஒன் இயர்க்கு அப்புறம் தான் பேபி ஃபார்ம் ஆகும். இன்னும் ஒரு சிலருக்கு three years or four years வரைக்கும் லேட்டாகி தான் பேபி ஃபார்ம் ஆகிருக்கும். ஒரு சிலருக்கு டெஸ்ட் டியூப் பேபியாக கூட இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு one or two times abort ஆகி அதுக்கப்புறம் பேபி ஃபார்ம் ஆகிருக்கலாம். ஒரு சிலருக்கு பேபி ஃபார்ம் ஆகுறப்ப நஞ்சு கொடி கீழே இறங்கி இருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கிறத ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிடணும். அதாவது டெலிவரி வரைக்குமே நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் அதாவது நைன் மந்தில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிடணும். அதுவே உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, நான் மேரேஜ் ஆகி ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸ்லேயே கன்சீவ் ஆகிட்டேன், என்னோடய ஹெல்த் கண்டிஷனும் நல்லா இருக்குது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். அதுவும் நீங்கள் வந்து ரொம்ப ஹெவியாக, அதாவது ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துலாம் இன்டர்கோர்ஸில் இருக்கக்கூடாது. அது மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இன்டர்கோர்ஸில் இருக்கிறப்ப உங்களோட ஸ்பெர்ம் வந்து ப்ரைவேட் பார்ட்குள்ளே விடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதனால கிருமி உள்ளே போய் உங்களோட பேபியை அஃபெக்ட் அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி உங்களுக்கு உங்களோட ஸ்பெர்ம் உள்ளே போயிடுச்சு, அதாவது ஒரு செவன் ஆர் எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களோட ஸ்பெர்ம் உள்ளே போகுது அப்படின்னா ஒரு சில போலியான வலிகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட்லி உங்களோட இன்டர்கோர்ஸில் இருங்க, தப்புன்னு சொல்லலை. உங்களோட ஸ்பெர்மை வெளியில் விட்டுருங்க, இல்லை காண்டம் யூஸ் பண்ணி நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிருமி உள்ளே போயிடுச்சுன்னா உங்களோட தண்ணீர் குடம் உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களோட பனிக்குடம் உடைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட வயிற்றுல தண்ணீர் சத்து கம்மியாயிடும், உங்களுக்கு சிசேரியன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதனால் நல்ல ஹெல்த்தியாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கிறத கண்டினியூ பண்ணலாம். அதுவும் நீங்கள் weekly two or three times இருந்தால் போதும், கண்டினியூவாக இருக்கிறதையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது மாதிரி லாஸ்ட்டு அதாவது எயித் நைன்த் மந்தில் நீங்கள் கண்டிப்பாக கம்பல்சரி இன்டர்கோர்ஸில் இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த பாத்து வந்து நல்லா இருக்கும். அந்த பாத்து வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சீவாக இருக்கிறப்ப நல்ல ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடணும். ஃபுட்டு அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு உங்களோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டாலும் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. அதனால் ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க, க கம்மியாக ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கோங்க. உங்களோட வெயிட்டை நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களோட வெயிட் அதிகமாக ஆகாத அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அதே மாதிரி செவன்த் மந்த் ஆயிடுச்சுனாலே நீங்கள் வாக்கிங் போகிறத ரெகுலர் ஆக்கிக்கோங்க. வாக்கிங் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரெகுலராக போகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்கள் உங்களோட உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், உங்களோட எலும்பும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரியான ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோவை தொடர்ந்து பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thanks for your supporting.